எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான தக்காளி மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கேரளா ஸ்டைல் மோர் குழம்பு. இது வந்து தக்காளி மோர் கறின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நான் வெள்ளை பூசணிக்காய் பயன்படுத்தி செய்கிறேன். ஆக்சுவலாக இந்த மோர் கறிக்கு வந்து நீங்கள் வந்து வெள்ளை பூசணிக்காய் போடாமல் வெறுமனை கூட நீங்கள் செய்யலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக அதில் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வெள்ளை பூசணிக்காய் வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதை அதில் போட்டு நல்லா தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த தண்ணியில் வந்து நல்லா அந்த கலரெல்லாம் பிடிச்சி உங்களுக்கு பாருங்கள், எல்லோ கலரில் சூப்பராக வந்து நல்லா கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த பதம் அது வந்தோடனே நீங்கள் கிள்ளி பார்த்தீங்கன்னா தெரியும், வெந்துடும். தனியாக மோர் வந்து ஒரு பக்கம் அடித்து வச்சுக்கோங்க. நல்லா கட்டி தயிராக இருக்குன்னா அதை மோராக அடித்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா அடுப்பில் கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஆயில் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து வெந்தயம், கொஞ்சம் வந்து சீரகம் இதுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம பொதுவாக வந்து மோர் குழம்புக்கு நம்ம சைட்லலாம் வந்து தக்காளி பழம் நிறைய பேர் போட மாட்டாங்க. ஆனால் இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி பழம்லாம் போட்டு வதக்குறப்போ இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது. ரெண்டே ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேன், ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுலேயே வந்து வெங்காயம், நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. வேணும்னா நீங்கள் இதில் வந்து பூண்டு கூட சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பூண்டு சேர்க்கலை, வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த இடத்துல வந்து தக்காளி பழம், நான் வந்து ஒரே ஒரு தக்காளி பழம் வந்து குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய சைஸ் தக்காளி பழமும் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது நீங்கள் தக்காளி பழம்லாம் சேர்க்கறதுனால இந்த மோர் குழம்பு கலரும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், டெக்ஸ்சரும் கொஞ்சம் வந்து வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து நல்லா கெட்டி தயிராக போட்டிங்க அப்படின்னா திக்காக கூட இருக்கும். நான் வந்து கொஞ்சம் மோராக அடித்து தான் நான் போடுறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள். நம்ம அந்த மிளகாய் தூள் அப்புறம் தக்காளி எல்லாம் சேர்க்கறதுனால அதோட கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டியாவது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் வந்து இப்போ வந்து இந்த தக்காளி வதங்குறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கடைசியாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி பழமும் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளை பூசணிக்காய் அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ தண்ணி இல்லாமல் அந்த தண்ணியை வடிச்சிட்டு வெறுமனை சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியுமே நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க தேவைப்பட்டுச்சுன்னா. நம்ம அதுலேயே உப்பு நிறைய இருக்கும். ஸோ அதனால் அதுலேயே உப்பு போட்டு வேக வச்சோன்னா அந்த தண்ணியில் உப்பு இருக்கும். ஸோ குழம்புக்கு அளவு உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக அந்த பூசணிக்காவையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இது மேலேயே நம்ம அடித்து வச்சுருக்கிற அந்த மோர் இருக்கு இல்லையா, அதையும் வந்து அப்படியே ஊற்றி விட்டுறலாம். ஊற்றி விட்டுட்டு எப்படி இதுக்கு நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம், அதனால நான் அந்த வேக வச்ச தண்ணியவே அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வெள்ளை பூசணிக்காய் சேர்த்து வேக வச்சோம் இல்லையா, மஞ்சள் தூள் உப்பு போட்டு அந்த தண்ணி இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இதை லைட்டாக ஒரு நுர கொட்டுற மாதிரி வந்த அளவுக்கு வந்தால் போதும். கண்டிப்பாக இதை கொதிக்க விடாதீங்க. கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி தனியாக மோர் தனியாக வந்து தெரிஞ்சு போயிடும்.
ஸோ அதனால் பேருக்கு லைட்டாக ஒரு கொதி வந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கடைசியாக தேவையான அளவு மல்லித்தழையும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த மோர்க்குழம்பு நல்லா நீங்கள் சூடான சாப்பாடில் ஊற்றி நீங்கள் சாப்பிடும்போது, நிறைய ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ சூப்பரான இந்த மோர்கறி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.